என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 219வது நினைவு நாள் சனிக்கிழமை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வ அவர்கள் முகாம் அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் முகாம் அலுவலகத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் 219வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் அமைச்சர் கயல்விழி தீரன் சின்னமலையின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி 3 நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திமுகவினர் செய்திருந்தனர்.
எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி
இங்க பாருங்க, அப்புறம் வேற போட்டோ வரலைன்னு அப்புறம் அழுகாதீங்க.
வணக்கம் போடு.
ஒரு நிமிஷங்க, அப்படியே இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. ஓகே.
அவைத்தலைவர் கொஞ்சம் முன்னாடி விடுங்க. நான் நிக்க வச்சு எடுத்து வந்திருக்கேன். ஒரு போட்டோ எடுத்துட்டு பாரு, நீ அப்புறம் பாருங்க. மேடம் இங்க பாருங்க.
நான் அமைச்சர் தெரியல.
கொஞ்சம் அமைதி அமைதி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.